வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். தமிழ்நாட்டுக்கு நிதி தராத நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீதும் ஒன்றிய பிரதமர் மோடி மீதும் வழக்கு பதிவு செய்து நேரடியாக உச்சநீதிமன்றத்திற்கு அவர்களை இழுத்து இந்த நாட்டு மக்களுக்கு பதில் சொல்ல வைக்கப்படும் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக அறிவித்திருக்கிறார். ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், தமிழர்கள் என்ன பிச்சைக்காரர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து இந்த தேர்தல் களத்தில் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த முறை நிர்மலா சீதாராமனே ஆதாரங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் அனைத்தையும் பார்லிமெண்ட்ல நம்முடைய தமிழக எம்பிகள் கேட்ட கேள்விகளுக்கு டைப் பண்ணி அரசே ஆதாரங்களை கொடுத்திருக்கிறது. எனவே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடங்கி கேபினட் கூட்டு பொறுப்பு பிரதமர் மோடியிலிருந்து அத்தனை பேரும் இன்றைக்கு கூண்டில் ஏறுவதற்கான ஒரு சூழல் என்பது வந்திருக்கிறது. ஏற்கனவே கேரளாவும் கர்நாடகாவும் நிதியமைச்சருக்கு எதிராகவும் ஒன்றிய பிரதமர் மோடிக்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை எங்களுக்கான நிதி பங்கீட்டை கொடுக்காமல் நாங்கள் என்ன பிச்சைக்காரர்கள் மாநிலங்களா, உங்களிடம் கையேந்த வேண்டுமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆவேசமான ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள். இதில் ஒரு வழக்கு அதில் ரொம்ப தீவிரமாக விசாரணை முடிந்து வழக்கு என்னுடைய தீர்ப்பு என்பது வர இருக்கிறது. ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட். குறிப்பாக கூண்டில் ஏறப்போகிறதா ஒன்றிய அரசு, மாற்றப்பட வேண்டுமா இந்தியாவினுடைய அரசுகளுக்கு இடையிலான, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிதி பகிர்வு உரிமைகள் அப்படிங்கிற விஷயங்களைத்தான் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாங்குநேரியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் தான் ரொம்ப கடுமையான கேள்விகளை நிதியமைச்சரை பார்த்து கேட்கிறார். நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்துட்டு கூடுதலாக தமிழ்நாட்டிற்கு வெள்ள நிவாரண நிதி தராத அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் அப்படின்னுட்டு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இதுதான் ரொம்ப, ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த நடந்து முடிந்த வெள்ளம் டிசம்பர் மாதம் நடைபெற்றது. டிசம்பர் மாதம் அந்த பெருமழை அப்படிங்கிறது இங்கே மிக்ஜாம் புயல் சென்னையை புரட்டி போட்டது. நம்முடைய தென் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு மோசமான வரலாறு காணாத, ஒரு நூற்றாண்டு காணாத மழை அப்படின்னு சொல்லத்தக்க அளவுக்கு பெருமழை அந்த பக்கம் பெய்திருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற நாகர்கோயில் போன்ற பகுதிகள் எல்லாம் பெருமழை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த பைசா கூட இன்னைக்கு வரைக்கும் நிதியை ஒன்றிய அரசு, பாஜக அரசு ஒதுக்கவில்லை அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறது. ஏனென்றால் மழையே பெய்யலைனாலும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டினுடைய தொகை மட்டும்தான் நமக்கு வந்திருக்கிறது. அது எந்த பயன்பாட்டுக்கு வேணாலும் அது நமக்கு வர வேண்டிய ஷேர், அது எக்ஸ்ட்ரா கொடுக்கறது இல்லை. அப்ப இந்த புயலை நீங்க பெருசா பார்க்கலையா? தமிழர்களுடைய உயிர் உங்களுக்கு துச்சமா போச்சா? தமிழர்களுடைய அந்த மறு வாழ்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதுக்கு நடுவுல தான் உதயநிதி அவர்கள் உங்க அப்பா வீட்டுக்கு ஆசா அப்படின்னு கேட்க போய் அதை அப்படியே டைவர்ட் பண்ணி இந்த அப்பா ஆத்தான்லாம் ஏன்ட்ட பேசாதீங்க அப்படின்னு நிதியமைச்சர் அதை ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் கொண்டு போய் எல்லாம் போச்சு. அதுல தான் இன்னைக்கு சுட சுட பதில் வந்திருக்கிறது. நிதியமைச்சருக்கு என்ன பதிலடியை முதலமைச்சர் தரப்புல கொடுத்திருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நிதியும் தரமாட்டார்கள், மாநில அரசே நிதி வழங்கினால் பிச்சை என ஏளனம் செய்வார்கள். ஏன்னா இந்த பெருமழைக்கு பிறகு 5000 ரூபாயா, 5000மோ 6000மோ இங்க தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க அரசினுடைய நிதியிலிருந்து மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, குடும்ப அட்டைதாரர்களுக்கு, எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இல்லை, அதுல சில கிளாஸஸ் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப அப்படி அந்த 5000 6000 கொடுத்ததையும் இங்க நடைபெற்ற சாணக்கியா ரங்கராஜ் பாண்டேவனுடைய அந்த யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அதனுடைய விழா, ஆண்டு விழாவுக்கு வந்த நிர்மலா சீதாராமன் இப்படிதான் உங்களுக்கு பணத்தை கொடுத்து பிச்சை போடுறதா அவங்க நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு அதையும் கேவலமாக அவர் பேசிவிட்டு போனார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப நீங்களும் கொடுக்க மாட்டீங்க கொடுக்க வேண்டிய நிதியை மக்களுக்கு நாங்க கொடுத்தோம்னா எங்க நிதியை வேற வேற இதுல இருந்து எடுத்து மக்களுக்கு கொடுத்தோம்னா அதையும் பிச்சைன்னு சொல்வீங்க. அரசு செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் மக்களின் பணம். கவர்மெண்ட், எந்த கவர்மெண்டா இருக்கட்டும், ஃபார் that matter, உங்களுக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஓட்டர்ஸ் கிடையாது. இங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் ஓட்டு போட்டு தான் நீங்க எலெக்ட் ஆகிறீங்க. ஒண்ணு, ஃபண்டு ஃபினான்ஸுங்கிறது டைரக்டா நீங்க கலெக்ட் பண்றது கிடையாது, ஸ்டேட்டு தான் கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஒவ்வொரு ரூபாயும் மக்களோட பணம், அது மக்களோட உரிமை. ஒரு முறையாவது மக்களை சந்தித்து பாருங்கள், அதன் பின் பிச்சை என்ற வார்த்தையே ஞாபகம் வராது அப்படிங்கிற வார்த்தை. அதுல என்ன அர்த்தம்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களே, என்னைக்காவது எலெக்ஷன்ல நிக்கணும்னு வந்து நின்றுக்கிறீங்களா? நின்று போய் மக்களை அவர்களோட இணைந்து பயணிப்பதற்கு, இல்லை அவர்களுடைய வாழ்வியல் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உரையாடல் நடத்துவதற்கு நீங்கள் தெருவுக்கு வந்திருக்கிறீர்களா? சாமானிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள், இங்க இருக்கக்கூடிய அதாவது எல்லா விதமான ஒடுக்குமுறைக்கும் உள்ளாகக்கூடிய, அது கிளாஸ் ரீதியாக ஆனாலும் சரி, கேஸ்ட் ரீதியாக ஆனாலும் சரி, இப்படி பல அடுக்குகளில் இருக்கக்கூடிய மக்களை எத்தனை பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? ஓட்டு கேட்டு வீடு வீடா வந்திருந்தா தானே உங்களுக்கு அது தெரியும். அப்படி ஓட்டு கேட்டு வீடு வீடாக தெரு தெருவாக பிரதமர் அலைந்தாரே, இது நான் சேர்க்கிற பாயிண்ட். அப்படி அவர் அலைந்தது எதற்கான பிச்சை என்று யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க? உங்களுக்கு நேரடியா வந்து கான்டாக்ட் இருக்கு, லாபி இருக்கு, நெக்ஸஸ் இருக்கு என்பதற்காக ராஜ்யசபாவுக்கு போய் போய் மினிஸ்டர் ஆகக்கூடிய உங்களுக்கு பிச்சைன்னு தான் வார்த்தை வாயில வரும். ஒரு நாளாச்சும் மக்களை சந்திங்க, மக்களை சந்திச்சு ஒரு எலெக்ஷன்ல, ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல வந்து நின்று பாருங்க. நம்ம இங்க இருக்கக்கூடிய வெஸ்ட் மாம்பலம் உமானந்தன் அவர் மக்களை சந்தித்து கவுன்சிலர் ஆயிருக்காரு. அவருடைய சித்தாந்தம் என்ன, அவர் அடுத்த முறை ஆவாரா இல்லையா அதெல்லாம் வேற. ஆனா மக்களை சந்தித்து இருக்கிறார். குறைந்தபட்சம் ஒரு கவுன்சிலர் ஆச்சு நம்ம ஆயிருக்காங்கல்ல, அந்த லெவலுக்காச்சும் நீங்க ஈக்குவலா வருவீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இதை தான் முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இப்போ ரொம்ப முக்கியமானது நிர்மலா சீதாராமனே கொடுத்த ஆதாரங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். நம்முடைய நிதியமைச்சகத்தின் சார்பில் மத்திய நம்முடைய இங்க இருக்கக்கூடிய அரசுக்கு என்னென்ன வேலைகள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தொடர்பாகவும், இந்த மாதிரி ஃபினான்ஸைங்களை நீங்க எப்படியெல்லாம் நாசமாக்கி இருக்கிறீங்க, எங்க தமிழர்களுக்கு வாங்கிட்டு போற காசை திரும்ப கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப பிளைனான வார்த்தை. அப்படி கேட்டு பல விதமான கேள்விகளை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் கேள்விகளாக எழுப்பியிருந்தார். அந்த கேள்விக்கு அரசு பதிலளித்திருக்கிறது. பினான்சியல் இயர் நிதியாண்டு 2018-19 தொடங்கி 22-23 வரை எவ்வளவு, அதில் கரெக்டாக நம்ம அதை பார்க்குறோம். For every rupee paid GST and direct tax from state, ஒரு மாநில அரசு செலுத்தக்கூடிய ஜிஎஸ்டியும் சரி நேரடி வரியும் சரி, இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு the proportion of central taxes and duties released to the state, அதிலிருந்து திரும்ப மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுகிற பணம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். தமிழ்நாட்டுக்கு 1 ரூபாய் நாம் கொடுத்தோம் வரியாக என்றால் 26 பைசா தான் வருகிறது. ரைட்டா? இது வந்து பார்லிமெண்ட்ல ஃப்ளோர் ஆஃப் the ஹவுஸுக்குள்ள நிதி அமைச்சகத்தின் சார்பில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய நிதி அமைச்சகம் கொடுத்திருக்கக்கூடிய ரிட்டன் ரிப்ளை ஒரு எம்பி கேட்ட கேள்விக்கு. ஆச்சா, கர்நாடகா 1 ரூபாய் கொடுத்தா 16 பைசா, அவங்க நம்மளை விட மோசமா இருக்கிறாங்க பாவம். தெலுங்கானாக்கு 40 பைசா போகுது, கேரளாக்கு 62 பைசா போகுது, ஆந்திர பிரதேஷ் 1 ரூபாய் கொடுத்தா 50 பைசா போகுது ஜெகன்மோகனுக்கு. இந்த பக்கம் மத்திய பிரதேஷ் மக்களுக்கு பார்க்கும்போது அவர்கள் 1 ரூபாய் நிதியாக கொடுத்தால் சிவராஜ் சிங் சௌஹான் டபுள் இன்ஜின் சர்க்காராக ஃபோர்த் டேர்ம், இப்ப அவர் முதலமைச்சர் இல்லைனாலும் நான்காவது முறையாக பாஜக ஆட்சி, 4 முறையா பாஜக தொடர்ந்து பேக் டு பேக் ஆட்சி கவர்மெண்ட்லாம் வந்திருக்கு. 1 ரூபா கொடுத்துட்டு 1 ரூபா 70 பைசாவாக கூடுதல் நிதி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசம் யோகிஜி அவர்கள் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் நல்லா கவனிக்க, 2017க்கு பிறகு அங்கே முழுக்க முழுக்க பாஜக கவர்மெண்ட் தான். 2 ரூபாய் 2 பைசா, அதாவது அவங்க 1 ரூபா கொடுப்பாங்களாம், அவங்க 100 ரூபாய் கொடுத்தாங்கன்னா 202 ரூபாய் அவங்களுக்கு திரும்ப போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்புறம் என்னங்க உங்க டபுள் இன்ஜின் சர்க்காரு, அப்புறம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதுல அண்ணாமலை ராமர் கோயில் எல்லாம் கட்டிட்டாங்க, அங்க எத்தனை லட்சம் கோடி வருமானம் வரும் தெரியுமான்னு. இந்த இந்த இப்ப சமீபத்தில் நம்ம கார்த்திகை தீபம் மாதிரி அங்க ஃபங்க்ஷன் வச்சாங்க இல்லையா, கோவிலில் 1,00,008 விளக்கோ 10,00,008 விளக்கோ ஏற்றுனாங்க. முதல் நாள் இரவு விளக்கு ஏற்றி அது முழுக்க ஒளிர்ந்த பிறகு அடுத்த நாள் சமைப்பதற்கு எண்ணெய் இல்லாமல் ஏழை குழந்தைகள் அந்த மீதம் இருந்த எரியாமல் இருந்த விளக்குகளில் இருந்த எண்ணெயை அவங்க ஒரு டப்பா கொண்டு வந்து அந்த டப்பால ஊற்றி வீட்டுக்கு கொண்டு போனால் சமையலுக்கு பயன்படுத்தலாம்னு விளக்கெண்ணெயை வடித்து கொண்டு போனார்களே, அது வந்து புகைப்படங்களாகவும் காணொலிகளாகவும் இன்னைக்கு இணையம் முழுக்க பரவுச்சு. குறைந்தபட்ச மனசாட்சியோடு சொல்லுங்க, உங்களது அவ்வளவு சிறப்பான ஆட்சியாக இருந்தால் வறியவர்கள் ஏன் இன்னமும் அந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அந்த வறுமை இங்க இல்லையா அப்படின்னா அந்த ப்ரப்போர்ஷன், ஏன்னா நீங்க 1 ரூபாய் கொடுத்துட்டு 2 ரூபாய் 2 பைசா வாங்குறீங்க, நாங்க 1 ரூபாய் கொடுத்து 26 பைசா வாங்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு கொடுக்கறதே திரும்ப வரல, நாங்க அதுல 5ல 4ல ஒரு பங்கை வச்சு நாங்க ஓட்டணும். நீங்க கொடுக்கறத விட கிட்டத்தட்ட கூடுதலாக ஒரு மடங்கு கூடுதலாக வாங்கிட்டு இவ்வளவு பேசுறீங்களே அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதுதான் இப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. ராஜஸ்தான் 1 ரூபா கொடுத்துட்டு 1 ரூபா 14 பைசா அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. அங்க காங்கிரஸ் பாஜக எல்லாம் மாறி மாறி தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அப்ப இதுக்கான ஆதாரங்களை நிதியமைச்சரே கொடுத்துருக்குறாங்க. இருக்கிற ஸ்டேட்டுக்கெல்லாம் நாங்க சமமா பிரிச்சு கொடுக்கல அப்படிங்கிறத. இது நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்காக தொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா கடந்த காலத்துல பினான்ஸ் கமிஷனோ அல்லது அதுக்கு முன்பாக இருந்த பிளானிங் கமிஷனோ எதன் அடிப்படையில இவங்க பல விஷயங்களை பிரிச்சாங்க. என்னன்னா, ஒரு மாநிலம், இந்த மாநிலம் வந்து இத்தனை குறியீடுகள்ல இப்படி இருக்கு, எனவே இவங்க கொடுக்குற நிதியில நம்ம இவ்வளவுதான் கொடுக்க போறோம், இவங்களுக்கு கூடுதலா வேணும்னு பிரிச்சாங்க. எத்தனை வருஷமா தமிழ்நாட்டில் நாங்கள் இங்கு வரி வருவாயாக அல்லது உற்பத்தி திறனாக இல்ல பொருட்களாக இந்த நாட்டினுடைய ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு அதுல 4ல ஒரு பங்கும் 5ல ஒரு பங்குமா வாங்குறது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ரெண்டாவது, நான் ரொம்ப பிளைனா ஒரு லாஜிக் வைக்கிறேன். தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் பணம் கொடுத்திருக்கிறோம், அது பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் போயிருக்கிறது, சரிங்களா? இவ்வளவு ஆண்டு காலமாக நாங்கள் கொடுத்த பணம் அங்கு போயிருக்கிறது, அது என்னவாக அந்த சமூகத்தில் விளைந்திருக்கிறது? எஜுகேஷன் செக்டார்ல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டார்ல, அல்லது ஹெல்த் செக்டார்ல, அல்லது இண்டஸ்ட்ரியல் செக்டார்ல என்பதற்கு இத்தனை ஆண்டு காலமாக பணத்தை வாங்கியவர்கள் என்கிற முறையில் அவங்க அந்த மக்கள்ல நம்ம குறையே சொல்ல முடியாது. அங்க இருக்கக்கூடிய அரசுகள், இருக்கிற அரசுகள் பலதுல பெருமையா சொல்றீங்கல்ல, 18 ஸ்டேட்ல ஆட்சின்னு டபுள் இன்ஜின் சர்க்காரா இருந்த இடத்துல எல்லாம் எங்களுடைய வரி பணத்தை கொடுத்து நீங்கள் அங்க கொண்டு போய் நிதி நிர்வாகம் செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறைந்தபட்சமாக அது எங்களுடைய உழைப்பு என்கிற வகையில் வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்கள். எவ்வளவு நாளைக்கு எக்ஸிஸ்டிங் டாக்ஸ் பிராக்கெட்லேயே நீங்க பணத்தை இங்கிருந்து இங்கிருந்து வாங்கிட்டு அங்க செஞ்சுட்டு, ஆனா அங்கிருந்து ஓட்டை வாங்கிட்டு எங்களுக்கு எங்களுடைய தேவைகளுக்கு கூட பணம் இல்லாத நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துவீர்கள் என்கிற கேள்விதான் மிக முக்கியமானது. இந்த இடத்துல நம்ம டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள், அவர் நிதியமைச்சராக இருந்த போதும் சரி, இப்ப சமீபத்துல ஃப்ரண்ட் லைன் இதழில் ஒரு விரிவான கட்டுரை எழுதியிருந்தார். பலவிதமான ஆதாரங்களோட அடிச்சு நொறுக்கி இருந்தாரு. அதுல அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்ப நடுவுல ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாங்க, நீங்க பார்த்துருக்கணும். சங்கிங்க வார் ரூமெல்லாம் வச்சுட்டு ஒரு கோஷ்டி தெரியுது இல்லையா, அண்ணாமலை எல்லாம் கூட அதை கிளப்பி விட்டார். உத்தரப்பிரதேசம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை விட மிக கூடுதலாக செகண்ட் பிளேஸ்க்கு வந்துருச்சு அப்படின்னுட்டு ஜிடிபியோ உற்பத்தி திறனோ இல்லை வேற ஏதோ ஒரு செக்ஷன்ல எக்கானமில இரண்டாவது இடம் வந்து விட்டது உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டை விஞ்சி போனது உத்தரப்பிரதேசம். ஒரு நியூஸை வளைச்சு வளைச்சு பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. உண்மைதான் போல இருக்கும் போல அப்படின்னு பார்த்தா வழக்கம் போல நம்ம ஆட்கள் ஐடி விங்கில் உட்காந்துக்கிட்டு அவங்க இந்த வாட்ஸ்அப்ல வர்றதெல்லாம் வதந்திகள் எல்லாம் கார்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பரப்பி விட்டு வந்திருக்காங்க. அந்த தரவுகளோட அத்தனை தரவும் ரிசர்வ் பேங்க்ல தொடங்கி நம்முடைய ஃபினான்ஸ் கமிஷன்லயோ இல்லை நித்தி ஆயோக்கோ அரசினுடைய தரவுகளோட டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் தூக்கி போட்டு இது எல்லாம் பழைய ஃபர்னிச்சருங்கன்னு தூக்கி போட்டு உடச்சிட்டாரு. ஆச்சா, இதை அப்படி வச்சுப்போம். இப்ப இவ்வளவுக்கு பிறகும் அதாவது நமக்கு ஏன் இந்த கோபம் வருது அப்படின்னா, நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், வட இந்தியர்கள் அப்படிங்கிற அந்த அந்த பிரிவினையே இங்க கிடையாது. இங்க தமிழ்நாட்டில் பேசப்படுகிற மொழி உரிமை என்பது, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இங்க நாம் பேசக்கூடிய மொழி உரிமை என்பது வெறும் தமிழர்களுக்கானது மட்டுமல்ல. இந்த நாட்டில் பிரதமருடைய தாய்மொழியாக இருக்கிறது குஜராத்தி, அந்த குஜராத்தி மொழிக்குமான உரிமையும் ஹிந்தி மற்றும் சமஸ்கிருத மேலாதிக்கத்துக்குள் குஜராத்தை போன்ற ஒரு பிராந்திய மொழி சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டினுடைய மொழி உரிமை அப்படிங்கிற களம் நிற்கிறதே தவிர அது ஒரு நாளும் ஹிந்திக்கும் எதிரானது கிடையாது. ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு எதிராக நம்ம செயல்படுறோமா என்ன? ஹிந்திக்காரங்க எல்லாம் தமிழ் படிச்சே ஆகணும் நம்ம சொல்றோமா என்ன? இந்த ஊருக்கு வந்தா அவங்க படிக்க போறாங்க, கத்துக்க போறாங்க. இதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாடு நிதி மேலாண்மையில் எங்களுக்கான பங்கை கூட்ட வேண்டும் என்கிற குரல் ஏன் கொடுக்கிறது என்றால், எங்களுடைய மக்கள் வெள்ளத்திலும் மழையிலும் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க அப்படின்னா உங்களை நோக்கி நாங்க பார்த்து கையேந்தனோம், அதுக்கும் நீங்க ஒத்த பைசா கொடுக்க மாட்டீங்கன்னா அப்ப நாங்க கொடுக்குற பணத்தை தானே கொண்டு போய் எல்லாருக்கும் பிரிச்சு தரேன், எங்களுக்கே கொடு, நாங்க பார்த்துக்கிட்டு தன்னிறைவு எழுதிக்கிறோங்கிற கேள்வியாக அந்த கோபமாகத்தான் இது வருகிறது. அப்ப மினாமினலாக நாமினலாக குறைஞ்சபட்சம் ஏங்க எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ங்க, 100 வருஷத்துல பெய்யாத மழை பெஞ்சுதுன்னா ஒத்த பைசா கூட தரமாட்டேன்னு இவ்வளவு மாசமா ஓட்டுவீங்க அப்படின்னா தர முடியாது என்பதுதான் அதற்கான பதில். எவ்வளவு நாள் கேட்டாலும் நீங்க தரமாட்டீங்கிறது வரும்போது இந்த குரல் எழத்தான் செய்யும். அப்ப கேரளாவும் கர்நாடகாவும் போட்ட வழக்கு அதனுடைய சாரத்தை மட்டும் நம்ம பார்த்தரலாம். இதை கொண்டு போய் உச்சநீதிமன்றம் மிக நிச்சயமாக மானிட்டரி டெசிஷன்ஸாக இருந்தாலும் கூட அதுல நியாயம் அப்படிங்கிறது வேணும். நீங்க ஜிஎஸ்டி கவுன்சில்னு கூட்டுவீங்க, கவுன்சில்னு கூட்டிட்டு உங்களுக்கு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளுக்கெல்லாம் ப்ராப்பரா பேசுற டைமோ இல்லை அஜெண்டாவோ இல்லை என்ன மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்கோ எல்லாம் தெளிவாக கொடுக்க மாட்டீங்க. நீங்களா பேசி ஒரு முடிவு எடுத்துட்டு அதிக ஸ்டேட்ல நீங்க ஆட்சியில இருந்தா உடனே அதை ஜிஎஸ்டி கவுன்சில் அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதுன்னு போடுவீங்க. இதுதான் நீங்க செய்யக்கூடிய கூட்டாட்சி தத்துவமா, ஃபெடரேஷனா அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? இதுதான் கோஆபரேட்டிவ் ஃபெடரேஷனா? கோஆபரேஷனே கொடுக்கறதுக்கு ஒரு நாளும் மத்திய அரசு தயாரா இருக்காது. ஆனா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்னு நீங்க பேசுவீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கணுமாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது இப்போ நம்ம சில நாட்களுக்கு முன்பாக கர்நாடகா சொன்னதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Karnataka government approach Supreme Court seeking direction to centre to release drought relief funds. நமக்கு எப்படி மழை வெள்ளத்துக்கு ஃபண்டு தரலையோ அங்க வறட்சியில கர்நாடகா இன்றைக்கு தவித்து கொண்டு இருக்கிறது. பெங்களூர்ல தண்ணி கிடைக்கிறது இல்லை, ஹோட்டல்ஸ் மூடிட்டு இருக்கிறாங்க. தங்கறதுக்கான இடங்களில் தொடங்கி பல இடங்களில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரைவேட் வந்து தண்ணி லாரியை கொண்டு போக விடாம அரசு எல்லாற்றையும் நீங்க கைப்பற்றிட்டு போய் தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது. ஒரு என்டையர் அப்பார்ட்மெண்ட்டுக்கே ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தண்ணி வந்தா பெருசு. இன்னைக்கு முழுக்க முழுக்க பாத்திரம் கழுவுறதுல இருந்து வீடு கழுவுறதுல இருந்து எல்லாத்துலேயும் அங்க மிகப்பெரிய டிராட் என்கிற நிலைமை, அங்க குடிநீர் தட்டுப்பாடு என்பது உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
வரலாறு காணாத வறட்சியை அந்த மாநிலம் சந்தித்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஃபண்டு கொடுக்கணும்னா ரிலீஸ் பண்ணல. நம்ம வெள்ளம் தான் அதிக மழை பெஞ்சிங்க வெள்ளமா போதுங்க, இதுக்கு ஃபண்டு கொடுங்கனாலும் ஃபண்டு கொடுக்க மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னுட்டு தான் திரு சித்தராமையா மற்றும் துணை முதலமைச்சர் DK Shivakumar அவர்கள் தலைமையிலான அந்த அரசு என்பது நேரடியாக போய் NDRFல இருந்து டிராட் ரிலீஃப்க்கு நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், ஃபைனல் டெசிஷன் எடுத்து எங்களுக்கு உடனடியாக ஃபண்டை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை போய் இது வந்து மாநிலத்தினுடைய மக்களின் ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு, அடிப்படை உரிமைகளுக்கு எதிரான இருக்கிறது அப்படின்னுட்டு நேரடியாக போய் உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி இருக்கிறார்கள். Fundamental right to life guaranteed under article 21, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய செக்ஷன் 21 இருக்கு இல்லையா, ஒருவருக்கு உயிர் வாழ்வதற்கான உரிமை, அந்த உரிமை அப்படிங்கிறத எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டியது. It's fundamental right, ஒரு அரசினுடைய கடமையாக வந்து நிற்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு பேக்கப்புக்கு ஃபண்டை ரிலீஸ் பண்ணி வேற எல்லாத்த விடவும் அவர்களுடைய உயிரை காப்பது முக்கியம் என்கிற அடிப்படையில் போர்க்கால அடிப்படையில் ஃபண்டை நீங்க இதுக்கு டைவர்ட் பண்ணியிருக்கணும், ஆனால் நீங்க கொடுக்கல அப்படிங்கிறத தான் சேலஞ்ச் பண்ணி இவர்கள் கொண்டு போயிருக்கிறார்கள். திரும்ப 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 ரிப்பீட்டட் ரெக்வஸ்ட் கொடுத்தும் இந்த நாட்டினுடைய உள்துறை அமித்ஷா அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த துறை இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டு உடனடியாக எங்களுக்கு நீங்க இதை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. கர்நாடகா இப்படி இருக்க, கேரளா ஏற்கனவே கோர்ட்டுக்கு போய் வாத பிரதிவாதங்களை முடிச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் நடுவுலேயே ஒரு இடைக்கால விஷயமாக கோர்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. சென்டர் என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்கு அப்படின்னா, நம்ம அதை பார்க்குறோம் லைவ் மினிட்ல, SC asks centre to give special package to Kerala to deal with financial crisis. இன்னைக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடியை கேரளா சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு உடனடியாக அவங்களுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜாக நீங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதம், அதாவது இது என்னைக்கு ரிப்போர்ட்டாக இருக்கு பாருங்க, மார்ச் 12, மார்ச் 31க்குள்ள ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜாக ஒன் டைமாக நீங்க கொடுத்துருங்க அப்படிங்கிறது ரிப்போர்ட் ஆயிருக்கிறது. இப்போ நீங்க என்ன கண்டிஷன் சொன்னாலும் கொடுத்துக்கோங்க அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் அங்க இருக்கக்கூடிய லெஃப்ட் கவர்மெண்ட், இடதுசாரிகளுடைய அந்த அரசு, பினராயி விஜயன் அவர்கள் தலைமையிலான அரசு, அதற்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தில் ஆஜராயிருப்பது மூத்த வழக்கறிஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய கபில் சிபல். நல்லா கவனிக்கணும், கேரளா அஸ் அ கவர்மெண்டாக அப்ரோச் பண்ணாலும் கூட இந்த இடத்தில் கவர்மெண்ட் என்பது அப்போசிஷனையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. மோடி அரசு கேரளாவுக்கு உரிய நிதியை தரவில்லை என்பதில் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் இணைந்து ஒரே புள்ளியில் வந்து நின்றிருக்கிறார்கள். எலெக்ஷன்ல அவங்க இந்தியா கூட்டணி தான் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் மோதுவாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த வழக்கறிஞர், அவங்க ஒரு வழக்கறிஞராக கூட வந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க, கபில் சிபல் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் அவ்வளவு பெரிய ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. மார்ச் 31க்குள்ள நீங்க இது பண்ணிக்கோங்க, மற்ற பட்ஜெட்ஸ்ல கூட நீங்க நகர்த்துறதுன்னா வேற மாதிரி கூட பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இப்போ நிலைமை மோசமா இருக்குன்னு அவங்க குறிப்பிடுறாங்க. பல விஷயங்களை கொண்டு வராங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. மோடி அரசின் சார்பில் அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்களே வந்து ஆஜரானார். கபில் சிபல் மிக பரபரப்பான அனல் பறக்கக்கூடிய வாதங்கள் அப்படிங்கிறது போச்சு. ஒரு மாநில அரசு அது நிதி வாங்குவதற்கான எல்லா வழிவகைகளையும் மோடி அரசு தடுத்து வைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதை வெளிப்படையாக வைத்து அவ்வளவு ஆதாரங்களை எடுத்து போட்டு ஜஸ்டிஸ் சூர்யகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் KV Viswanathan ஆகியோர் அமர்வு தான் அதை விசாரித்திருக்கிறது. விசாரித்து தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்தி வைத்திருக்கிறார்கள். தீர்ப்பு தயாரானதும் நாங்கள் அதை கொடுக்குறோம் அப்படின்னுட்டு கேரளாஸ் பாரோயிங் லிமிட் சேலஞ்ச், இவ்வளவு இதுக்கு மேலே நீங்கள் பணத்தை கடன் வாங்க முடியாது, உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும், அதாவது நம்ம நிதியை வாங்கிட்டு போவாங்க, நமக்கு அவங்க நிதியை திரும்ப தர மாட்டாங்க, நம்ம வெளியில கடன் வாங்கணும்னாலும் இதை தாண்டி நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னு வச்சுப்பாங்க. அந்த லிமிட்டு மத்திய அரசுக்கு இருக்குதா மோடி அரசுக்குன்னா அது கிடையாது. 50 லட்சம் கோடி கடனாக இருந்ததை இன்றைக்கு 150 லட்சம் கோடி கடனாக இந்தியாவினுடைய கடனை மோடி அரசு மாற்றி இருக்கிறது. 100 lakh crores. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசுகள் 10 ஆண்டுகள்ல நீங்க 3 மடங்கு கடனை ஏற்றிருக்கிறீங்க. 100 லட்சம் கோடி 10 வருஷத்துல கடன் வாங்கிட்டு, ஆண்டுக்கு 10 லட்சம் கோடி கடனா வாங்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேர் மேலேயும் ஏற்றிட்டு மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொண்டு போய் உங்களால, ஆனா இவ்வளவு கடனையும் ஏற்றி வைக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு நிதி மேலாண்மை பண்ண தெரியலன்னு அர்த்தம். கார்பரேட்டுகளுக்கு இருக்கிறதெல்லாம் வாரி வாரி தள்ளுபடி கொடுப்பதற்கு தான் எங்களிடமிருந்து வரி பணத்தை வாரி எடுத்துக்கொண்டு போகிறீர்களாங்கிற கேள்வி இருக்கிறது. எலக்ட்ரல் பாண்ட்ல உங்க கட்சிக்கு மட்டும் வாங்கிக்கிறீங்களே அப்படிங்கிற கேள்வி எல்லாம் பின்னாடி வருகிறது. இப்ப சூரியகாந்த் அவர்களோ அல்லது ஜஸ்டிஸ் கே விஸ்வநாதன் என்ன ஆர்டர் கொடுக்க போறாங்க? ஏன்னா இது முழுக்க முழுக்க ஸ்டேட் சென்ட்ரல் ரிலேஷனா இருக்கு. தெளிவாக மோடி அரசு, நிர்மலா சீதாராமன் அவங்க தரப்பிலிருந்து நிதியமைச்சகம் அவங்க தரப்பில் சொல்லப்பட்டது, ஸ்டேட்டுக்கு இப்போதைக்கு கடன் வாங்குற லிமிட்டை நாங்கள் ஏற்ற மாட்டோம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்றால் கடைசி வரைக்கும் நீங்களாகவும் பணம் வாங்கி எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு தான் திரும்ப திரும்ப மாநிலங்கள் பிச்சைக்காரர்களாக இருக்க வேண்டும் என்கிற அந்த சென்ட்ரலைசேஷனை நோக்கி தான் மோடி அரசு போகுது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். வழக்கை தொடுங்கள், ஆளுநர் வழக்கில் என்ன மாதிரியான விஷயங்களை சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்று வாங்கி வந்தீர்களோ அப்படிப்பட்ட பாலிசி சேஞ்சஸ்க்கான ஒரு தொடக்க புள்ளியாக இருக்க வேண்டும். 3 மாநிலம் இப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சதன் ஃபெடரேஷனாக மாறி இருக்கிறது, கன்ஃபெடரேஷனாக அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகிறதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பெரிய கூட்டமைப்பு தென்னிந்திய மாநிலங்களுக்கான வரி உரிமை, ஆமா வரி விதிப்பு இல்லை வரி வருவாய் வரி பங்கீட்டு உரிமைக்கான ஒரு போர் முரசமாக இது அமையட்டும். சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இதை முன்னெடுங்கள் அப்படிங்கிறத தான் நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த இடத்தில் டெல்லியில் ஆளக்கூடிய அரசு தான் நமக்கு ஆன நம்முடைய உரிமைகளை பறிக்கிறார்களே தவிர வடக்கில் இருக்கும் மனிதர்கள் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் அல்ல, அவர்களும் ஆக்சுவலா ஏமாற்றப்பட்டவர்கள் தான் அங்க இருக்கக்கூடிய அரசுகளால் அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தை மட்டும் புரிஞ்சுப்போம். தனிப்பட்ட முறையில் அது வன்மமாகவோ வெறுப்பாகவோ அங்கே இருக்கக்கூடிய மக்களின் மீது செலுத்த வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துவோம். அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுதுங்கிறதையும் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.